சனாதானங்கிறது திமுகக்குள்ளேயே இருக்குது. அந்த ரெட் ரெட்ட நிலைப்பாடு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து எல்லாத்தையுமே வந்து திமுகவை பார்த்து காரி துப்ப வைக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா துர்கா அம்மா போய் குதிரைக்கு பூஜை பண்றாங்க. முன்னாடி பசுவுக்கு பண்ணிக்கிட்டு இருந்த இதெல்லாம் போய் இன்னைக்கு குதிரை கழுதைன்ற லெவலுக்கு வந்து அவங்க மாமனார் கருணாநிதி என்னென்ன பேசினார், பூணூல் போட்டிருக்கவங்கள கிண்டல் அடிச்சார் இல்லையா. அவர் ஏதோ இன்ன வரைக்கும் நெட்ல அந்த படம் சுத்திக்கிட்டே இருக்கும், ஒரு குழந்தை பூணூல் போட்டிருக்கும், அதையெல்லாம் இழுத்து பார்த்து எல்லாம் கிண்டல் அடிச்சுட்டு இருந்திருப்பாங்க. கருணாநிதி பின்னாடி ஆ.ராசா எல்லாம் இருப்பாங்க.
சனாதனம் குறித்து உதயநிதி அவர்கள் பேசியது தொடர்பாக வழக்கு வந்து தொடரப்பட்டது. இப்ப இன்று வந்து பியூஷ் கோயல் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நேரத்துக்கு வந்து நீதிமன்றமே வந்து உதயநிதிக்கு எதிராக பேசியிருக்கு, அவர் வந்து அமைச்சரவையிலிருந்து வெளியேறணும்னு சொல்லியிருக்காங்க. அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்காங்க. பல்வேறு பாஜகவை சேர்ந்தவர்களும் தொடர்ந்து வந்து சொல்லிட்டே இருக்கும்போது உதயநிதி அவர்களை இந்த சனாதனம் விஷயத்தில் தேர்தல் சமயத்தில் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது அரசியலுக்காக எடுத்துக்கலாமா, இல்லைன்னா உண்மையாவே அவங்களுடைய நோக்கம் என்ன? பாஜக இந்த விஷயத்தில் உதயநிதியை வந்து ரிசைன் பண்ணணும், அமைச்சரவை விட்டு வெளியேறணும்னு சொல்லக்கூடிய நோக்கம் என்ன?
இது வந்து அரசியலுக்காக தானே, உங்களுக்கு தேர்தலை ஒட்டி எல்லாம் எது பண்ணினாலும் அது அரசியலுக்காகத்தான் அப்படிங்கிற மாதிரி தான் மக்களாலேயுமே புரிந்து கொள்ளப்படும். ஆஹ் உதயநிதி அப்படிங்கிறவர் வந்து நீங்க இந்த அவர் டெப்டி சிஎம் ஆகி இந்த ஒன்றரை வருஷத்துல பெருசா என்ன விஷயங்கள் பண்ணினாங்க அப்படின்றதே மக்கள் பார்க்குறாங்க. ஸோ சனாதனம் அவர் இருபத்தி மூணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மார்க்சிஸ்ட் கூட்டத்தில், தமிழ் சக கூட்டத்தில் அவர் பேசினது, அதுக்கு பல்வேறு எதிர்ப்புகளை அவர் சம்பாதிச்சார். நீதிமன்றத்தோட கண்டனங்களையும் அவர் எதிர்கொண்டார் பல கோர்ட்டில். ஆனால் அவங்க திமுகவும் என்ன அப்படின்னீங்கன்னா சனாதானங்கிற வார்த்தையை எதிர்க்கிறார்கள். ஆனால் சனாதானங்கிறது திமுகக்குள்ளேயே இருக்குது. அந்த ரெட் ரெட்ட நிலைப்பாடு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து எல்லாத்தையுமே வந்து திமுகவை பார்த்து காரி துப்ப வைக்குது. இப்ப இவங்க வந்து இந்த இந்த மூட நம்பிக்கைகளை எல்லாம் எதிர்க்கிறோம் அப்படின்றது ஒரு வகையில பேசுறாங்கன்னா, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா துர்கா அம்மா போய் குதிரைக்கு பூஜை பண்றாங்க. முன்னாடி பசுவுக்கு பண்ணிக்கிட்டு இருந்த இதெல்லாம் போய் இன்னைக்கு குதிரை கழுதைன்ற லெவலுக்கு வந்துருச்சுல. அப்ப இந்த நீங்க வந்து இந்த பக்கம் சனாதானம்னு பேசுறீங்க, உங்க குடும்பத்துல இருக்கவங்களே வந்து குதிரைக்கும் கழுதைக்கும் பூஜை பண்றாங்க அப்படின்னீங்கன்னா, அப்ப நீங்க எந்த இடத்துல நின்னு நீங்க சனாதனத்தை எதிர்க்கீங்கன்ற ஒரு கேள்வி பாஜக காரங்களுக்கு வரது இருக்கட்டும், சாதாரண பொதுமக்களுக்கு வருமா இல்லையா இந்த விஷயங்களை எல்லாம் உற்று நோக்கிறதுக்கு. இப்ப நம்ம வந்து துர்காமா இப்படி பண்றாங்கன்னு பேசினா உடனே முதல்வர் என்ன சொல்லுவாரு, என் குடும்பத்தில் நான் ஜனநாயகமாக நடந்து கொள்கிறேன், அது அவங்க தனிப்பட்ட விஷயம், அதுல நான் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஒரு முதல்வரோட மனைவி குதிரைக்கு பூஜை செய்வது அப்படிங்கிறது அவங்க மாமனார் கருணாநிதி என்னென்ன பேசினார், பூணூல் போட்டிருக்கவங்கள கிண்டல் அடிச்சார் இல்லையா. அவர் ஏதோ இன்ன வரைக்கும் நெட்ல அந்த படம் சுத்திக்கிட்டே இருக்கும், ஒரு குழந்தை பூணூல் போட்டிருக்கும், அதையெல்லாம் இழுத்து பார்த்து எல்லாம் கிண்டல் அடிச்சுட்டு இருந்திருப்பாங்க. கருணாநிதி பின்னாடி ஆ.ராசா எல்லாம் இருப்பாங்க. அப்போ நீங்க எல்லா விஷயங்களையும் வந்து சனாதனம் ஆஹ் குறித்து கிண்டல் அடிக்கிறீங்க. ஆனா அந்த சனாதனத்தை ஒரு சாதாரண பொதுமக்கள், கடவுள் நம்பிக்கை உள்ள மக்கள் பின்பற்றுகின்றதை விட திமுக குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே சனாதனத்தை ரொம்ப தீவிரமா குடும்பத்துக்குள்ள பின்பற்றுறாங்க.
இந்து தர்மம் சொல்லிட்டு இவர்கள் இந்து தர்மத்துல சொல்லப்படாத விஷயங்கள் எல்லாம் கூட அவங்க செய்கிறார்கள். அப்போ அந்த பக்கம் ஒரு பேச்சு, இந்த பக்கம் ஒரு பேச்சுங்கிறது பாஜக கிண்டல் அடிக்கிறதுக்கு முன்னாடி அது பொதுமக்களே வந்து கிண்டல் அடிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சேர்த்துதான் இந்த விஷயத்தை பார்க்கணும். இது அரசியல் செய்கிறார்களா அப்படின்னா இதுல அரசியல் செய்வதற்கான வாய்ப்பை திமுக தான் எல்லாத்துக்கும் தருது அப்படிங்கிறதான் உண்மை.